அவ்வளோதான் என் விதி.
என்ன பண்ணுறது என் கிரகம் இன்னைக்குன்னு வந்து சரியா போட இழுச்சா பேரு.
ஓடி தோத்தி முண்டை
என்ன
மாடு பாயுது.
என்ன மாடு பழகுது
நெருங்கி
சேதுபதி கடலுக்குள்ளே செகத்த புள்ளைய சரகடிச்சு
சேதுபதி கடலுக்குள்ள சபத்த புள்ளைய சரக்கு அடிச்சே போடுறா.
ஆத்தாடி ஆத்தா எலும்பு நொறும் குதுடோ.
அண்ணே மண்டி போட்டு என்னண்ணே ஒண்ணு
ஆளுகளை உன்னால இங்கே உன்னால ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லி எலும்பை பற்றி நீயே பேசுற.
மண்டி ஓட்டு அன்னை ஊத்து தோன்றேன்.
ஊத்து தோண்டி விட்டாலும்
வாலி வாங்க போகிறோம். பொம்பளைக்கு மட்டும் ஏற்று வச்சு பொறுக்கி எனக்கு ஏற்றி வை.
என்னத்த ஏய் விடியாமத யாரையும் நீ மத.
ஆடி என் தங்கா இன்னைக்கு விட முடியாத காப்பு கட்டியிருக்கேன்.
ஆமா நீ விட்டு விட்டாலும் சும்மா நிறுத்தி விட போறேன்.
அப்போ நீக்கிறக்காரன் சோறு விட்டு வர சொல்லுவா.
உன்னால ஒன்றும் பண்ண முடியாது, நீக்கிற காரணம் வர முடியும்.
அப்போ என் பங்காளி பூரா வர சொல்லுவா, பருத்தி பால் கட்டி விட்டு போவாங்க.
ஏன் உன்னால ஒன்றும் பண்ண முடியாதா? பங்காளிகளை விட்டு வேலை பார்க்க விடுவியா?
நாங்கள் 4 புரோட்டா வாங்கினா எனக்கு சாப்பிட முடியலன்னா என் தம்பிகள்கிட்ட கொடுப்பேன்.
ஏய் சரி.
அது புரோட்டா எது பணியாரம்.
ஏய் உன்னால பணியாரத்தை சாப்பிட முடியலன்னு சொல்லு.
பார் உன் தாய்மாரில் பார். கொஞ்ச நேரம் உட்கார முடியாமல் எங்கே போகிற ஏத்தாய் உட்காருங்க madam.
பார்க்குறேன் தான். ஏன் அவங்களுக்கு அவசரத்தில் இருக்காதா?
Madam sit down please madam. தண்ணிக்கு என்ன எதுக்கு தான் கொண்டு வந்த? உழ வச்சு நீ உட்காருதா. எதிர்த்து பேசினாலே எனக்கு பொசு பொசுந்தே இருக்கும். உட்காரு. நீ பேச பேச அந்த குச்சிக்காரி முட்டையை பொழந்துரியும். அப்புறம்
ஏய் முடிஞ்சா பொழந்து பாரியா பாத.
பொழக்க முடியாது.
ஆ முடியாதுல்ல.
இது பலாச்சொல்ல கிடையாதுடா, இதான்டா பாக்கு மரம்.
இங்கே பலாச்சலம் முள்ளுமா இருக்கும். முதல்ல புழக்கும் போது பக்குவமாக தான் பார்த்து புழக்கணும். குத்துச்சுன்னா வச்சுக்கவே கிழிஞ்சிடும். என்ன
ஆனால் உனக்கெல்லாம் கொஞ்சம் சதை வச்சுருந்தா காரைக்குடியில் ஊரே வித்துருவேன் மயிர்மாலை.
என்ன இருப்ப? சும்மா நிறுத்தியாம தான் இப்படி இருக்கும்போது உன்னால ஒன்றும் பண்ண முடியல. ஒரு சதா வச்சு அப்படியே பிடுங்கி தள்ளிடுவாரு பொண்ணு பேரேன்.
நாடா உலகத்தில் அப்படி ஒவ்வொரு பிள்ளையும் நான் கொண்டு போனால் களிச்சேரி வயக்காட்டில் நேரம் கெடாமத்திருப்பேன்.
எனது ஏன் என்ன சென்டில் ப்ரோ சும்மா நிறுத்தி என்ன நீ பேசுற?
செய்ய மாட்டேன். ஜென்டில் ப்ரோ ஹாண்டில் லாங் லாக்.
நான் கேட்குறேன் ஒன்றும் புரியலை. எதுக்கு நீங்கள் சிரிக்கிறீங்கன்னு எனக்கும் தெரியல.
21 வருஷமாக யாருக்குமே புரியல, உனக்கு இப்போ புரியுதாக்க? டோட்டல் சங்கத்திலே கிரிட்டிக்கல் லூஸ் பப்புன்னா களிச்சேரி MKR தான்.
சரி லூஸ் இல்லை மெண்டலு எல்லாம் ஒன்று தானே?
இப்போ நான் சொல்லும் போது என் ஆடியன்ஸ் பூரா என் தம்பியெல்லாம் சிரிப்பாங்க.
ஆ இங்கே பார்ப்போம்.
பார்க்குறியா? ஒன் கப்ளிங்
ம்
ஆட்டு செவரொட்டி ரத்தம் கொழுப்பு
லென்த்து ஓஸ்
லூப்பு.
என்ன போகிறேன் நான் கேட்குறேன். ஆ என்ன போகிற?
அவன் தான் அந்த தயாரிப்பு கம்பெனியில் வேலை பார்க்குறியா?
வேற இவரா?
ஏ வாடா தங்கா.
ஏ தொடாதையா முத.
ஏ எதுக்கு 300 ரூபா தர்றேன் வா.
எதுக்கு?
ஏ வாக்கா, ரொம்ப நடிக்காத. ரொம்ப நடிச்சுன்னா அப்புறம் குனியும்.
ஏய் என்ன பண்ணுவ?
Sorry, wrong number. ஏ கோத்தா எதுத்து அடிக்கிறாடா?
செர்றா அத்தா நீ பாடுறா
ஆனால் நான் செய்ய செய்ய உனக்கு விட்டு படம் பார்த்த மாதிரி இருக்கு.
நல்லா இருக்குது.
என்னைக்கு இல்லாம இன்னைக்கு
மாடு புடி மாடு இல்லை, அது கோமியம் பெய்கிற மாடு. பேச
வாங்கி தீர்த்த வாங்கிக்க புண்ணியம்.
பெண்களை விட ஆண்களே சிறந்தவர்கள்.
யார் சொன்னது?
ஆ,
ஆண்களை விட பெண்கள் தான் சிறந்தவர்கள்.
இவன் நல்லா டேஸ்டாக செய்வான்.
என்னத்தை நீ டேஸ்டா செய்கிற நான் கேட்கிறேன்.
ஒவ்வொரு ஆங்கிலாக பார்த்துவிட்டு வேற மாதிரி பண்ணுறான்.
என்ன ஆங்கில நீ செய்வ? என்னத்தையா சொல்ற நீனு?
ஆங்கிள் this reaper reaper உன் கதவு, உன் கதவு திஸ் கொண்டி சாவி போடுற லா கர் புருடர்
ஏய் எனக்கு கதவு போட வரையா நான் கேட்கிறேன். உன் சாவி தான் துரு பிடிச்சு போச்சே, அப்புறம் எடுத்த நீ சாவி வந்து போட வர.
துருவி சிஷ்ய சாவி விளக்கெண்ணெய் this Negro எண்ணெய்.
இப்படியே நீ பல வருஷமா
தலைவா
எப்படா விளக்கெண்ணெய் போட்டு
நிறுத்தியாமத, இப்படியே பல வருஷமா விளக்கெண்ண போட்டுட்டு தான் இருக்கிற, ஒருக்கும் ஒன்றும் செயல்பட கிடையாது.
உன்னைய செய்யறதுக்கு கடமாடு அதுவும் செத்துருமுண்டே.
ஏய் சும்மா நிறுத்து முத. நீ எதுக்கு அதெல்லாம் பார்க்குற?
ஒரே ஒரு விஷயம், என்கிட்ட பேசின சில ஒம்பளைய கூட இப்போ காரைக்குடி பஸ் ஸ்டாண்டில் ஓமத்தனை ஒத்துக்குத்துறான்.
என்ன என்ன பண்ணுறது? உன்கிட்ட பேசுனா எல்லாரும் ஓம பிச்சை கூட எடுக்கலாம். உன்கிட்ட பேசி இப்போ ஒரு ராசி அப்படி.
ஆம்பளை it's very danger.
தெரியுது.
பொம்பளை
இருடா முண்டை, நான் பாப்பனா நீ பாப்பனா?
பேசுறா
உன்னைய கம்பு கூட்டில் பான்ஸ் பவுடரை போட்டு கடப்பாறையில் குத்தி புரிய மயிர்மனே.
உடப்ப.
ஏய் சும்மாறா
என்ன பண்ணுவ நான் கேட்குறேன்.
கும்புறத்த
இங்கே இந்த வேலையில வச்சுக்கணும் வச்சுக்கவே.
ஐயா நெல்லிக்காய் உன் வெதரில் வையா. எந்த நேரத்தில் வந்து நெல்லிக்காய் கொடுக்குற? நான் ஊருவா போடுறவனா? காலை எந்த காட்டு முட்டையும் தெரியல, என்னை அடிக்க வர்றான்.
ஏய் என்ன பண்ணுவ? காட்டு முடியாது வச்சுக்கவே.
உவா
பிடிச்சி பிடி தெரிஞ்சுக்கோ. எனக்கு ஏய் என்ன வித்தியாசமா அழுகுற?
ஆனால் ஒரு நாளைக்கு உன்னைய
ஏய் ஏய் பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கேயே டச் பண்ற நீனு.
ஜட்டி வரல. ஆண்டி ஆண்டி நீங்கள் ஜட்டி போடல ஆண்டி.
இதை உனக்கு எனக்கு அந்த பழக்கமே எனக்கு கிடையாது பிறந்ததுல இருந்து.
எதன்னானே தாமரப்பூ புள்ள தள்ளாடும் வண்டியில
நானே தாமரப்ப புள்ள தள்ளாடு தண்ணியிலே.
கடவுள் கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி.
விவசாய கடவுளன்னு முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி. ஐயோ
என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில். ஏங்க மொத்தம் அதுக்கு நீர்மலாடி அடிச்சான் பாடுறாவன். அதுக்கு எந்த அடி அடிக்கிற நண்டக நண்டகன்னு. கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி.
இருந்தடலா நாட்டில் படவண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளின் எண்ணப்படி பறக்க வேண்டும் என்றும் ஒரு சின்ன கொடி. அந்த வரியை மட்டும் நீ பாடு.
எந்த வரி?
அது
அது பஞ்சம் இல்லை என்னும் திங்க கொடி. நோத்தா வெட்டி புதைச்ச விடுவேன்.
அண்ணா கம்பு கூட்ட முடி தெரியுதுண்ணா. அது பஞ்சம் இல்லை என்னும் அன்ன கொடி, பஞ்சம் இல்லை என்ன
அந்த கொடி.
இவ கோமியத்தை குடி. விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த கண்டரோலி.
விவசாயி.
ஐயோ ஐயோ,
அங்கிள் அங்கிள் ஸ்டாம்பு குத்திட்டே அங்கிள்.
சாம்பு குத்துனியா இல்ல கம்பு விட்டுனியாடா?
அண்ணே ஒரு ஏந்து ஏந்துனே செவரொட்டி தடுமாறி வச்சுட்டான்.
நாளும் போல இன்னைக்கு வெட்டி புதைச்சு போடுவேன். இன்னைக்கு அதுக்கு தான் நான் மம்முட்டி விட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு ஒண்ணு ஒத்த
மம்பட்டிய தொழில வச்சு மட திறக்க போற மச்சான், மடைய திறந்து வையுங்க என் மச்சான், நீ மயில வந்து நீராடட்டும். அண்ணன் நடந்து அவசரமா கைவீசி சாந்து சட்டை தூக்கி வரா இந்த புள்ள. இவன் மம்பட்டிய வச்சு என்ன செய்ய போறேன் கீரி புள்ள. கவனிச்சியா? சாந்து சட்டை தூக்கி வரா இந்த புள்ள. இவ சாந்து சட்டியில என்ன பண்றேன் அந்த கீரி புள்ள. அம்மாவும் அம்மாவும் அதாவும்
தன்னான தன்னானா தன்னான.
எப்போதான் நீ மண்டையை போல நான் கேட்கிறேன்.
ஏ காத்தா காத்தா காத்தா.
யோ மண்ணள்ளி போடியா. ஏய் எங்க குத்த வர நீனு?
ஓய் குத்துறீங்க.
சட்டி பெறலன்னா
பொழந்து அப்படியே தெரிஞ்சுக்க.
நீ போல நான் திணிக்கிறேன்.
திரிச்சு விட்டாலும் அப்படிதான் இருக்கும்.
ஜோடி நல்ல ஜோடி இது மாப்பிளம் பொண்ணையும் பாரு, இந்த குணவதிய கண்டு கிடத்த ராசா மக ராசா. ஜோடி நல்ல ஜோடி இது மாப்பிள. நான் போயிட்டு வரேன். இவங்க தான் நல்ல ஜோடி. நீ ஒரு எலும்பூத்தி முண்டை, இவன் ஒரு கீரை முண்டை.
ஓயா
இங்கே வாடி, உன் கப்ளிங்க வெட்டு.
அப்படியெல்லாம் நீங்க சொல்லலாமா?
கப்பலிங்க வெட்ட போறியா?
ஏய் இப்படிலாம் அவசரப்பட்டு வெட்டிடாதீங்க.
கப்பலிங்க போய் வெட்ட முடியாடா?
எப்படி மனசு வருது?
ஐயா நான் கப்பலிங்க பார்க்க முடியாம திர்றேன்.
வாங்க ப்ரோ. ஈகோ கையை தூக்குங்க.
ஏய் நீங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிக்கிறீங்க?
அத்தி எச்சி வாயிலே விழுந்துருச்சு, நாசமா போக.
ஈகா
ஓட்கா ஊட்கா.
மம்மட்டியே
வந்து பாக்குறேன்.
என்ன மணியனே,
ஏங்க இவர் பின்னாடி பின்னாடி வந்து பாக்குறாரு.
எங்கடா வந்து வாக்குற? போடா.
மணியனே, இந்த கப்ளிங் எப்படிண்ணே இருக்க தெரியலண்ணே.
கப்பலிங்க
அதை சொல்லி கொடு தம்பிக்கு. நான் பார்த்ததே இல்லைண்ணே, பார்க்கலண்ணே.
இன்னும் பார்க்கலையா?
அண்ணே
ரஸ்தாவை தாண்ட மாட்டேன். ரஸ்தா.
வேகமா அடிச்சுக்காதீங்க, மெதுவா அடிங்க.
பொறுமசாமி, பொறுமசாமி.
ஏய், நான் என்னடா நினைச்சிருக்க? ஏய், போடுதல்.
Very very danger man குருடாங்கில் RAM studio.
SmackDown.
இன்னைக்கு எதை பிடிப்ப?
கிருச்சா கிருச்சா பத்தியா உன் திருப்பி இழுக்க வர்றேன்.
சரியா? அங்கே பிடிச்சா அங்கே வச்சுக்க.
அங்க பிடிச்சா நான் இங்கதான் பிடிப்பேன்.
எதுல பிடிப்பீங்க?
ஏய் நீ பாடு.
நீ பாடு.
சாரி.
நீ மூடு.
1 2.
1 2 1 2 3ங்க.
நல்ல வாய்ஸ், நல்ல வாய்ஸ். கிளவி இது மாதிரி இருக்கு.
என்னடே
ஓ
எதையும் விட மாட்டியாடா? கிளவி இதை போய் பார்த்துருக்கே.
தலைவா, தலைவா எங்க இருந்த தலைவா?
அடிக்காதீங்க, வேகமா அடிச்சுக்காதீங்க, வேகமா அடிச்சுக்காதீங்க.
அலே குண்டா, நீ எத்தனை நாள் எங்க நீ அக்கா எத்தனை நாள் 4 வாரம்.
தலைவா அண்ணன் நம்ம சொல்ல வருதுனே, சொல்லட்டும்னே.
நாளையில இருந்து நான் பவுடரே போட மாட்டேன்டா.
ஏண்டே
இப்ப வந்தோடனே புடிச்சுக்கிட்டு எப்படியா
அலே பவுடர் அழைச்சிருச்சுலே.
நானே அடிச்சிடா. அவன் அழிக்கிறதுக்கு
எல்லாம் கருப்பளிக்க முடியல.
எல்லாம் இவ்வளோ தான்டா.
ஏன்
சரியா? என்ன நான் என்ன பண்ணேன்?
ஐயோ, அவன் உன்னை ஒன்றும் பண்ண முடியாம என்னை போட்டு தடவையா அங்க
இப்பத்தியும் அப்படியே அழகா இருக்கிறீங்க.
அவன் என்ன உன்னை கருப்பு அழிக்க முடியாம ஏன் கருப்பு அழிக்கிறியா?
எந்த கருப்பையா சொல்றேன்? எந்த கருப்பா சொல்றேன்?
இந்த கருப்பு வச்சுட்டு வந்திருக்கேன்.
மீசைய சொல்றியா? வரைஞ்சு வந்து
அரிசி வலை ஏறி போச்சு.
அரிசி விலையேறி போச்சு.
அரிசி வேலை யாரு பேசுறா? பட்டியா கடங்கடா. அரிசி வேலை யாரத்தான் செய்யும்?
கிருதியா காஞ்சம்.
என்னுடைய குணம் தெரியாம திர்ற.
சாப்பிட்டு போடா, சாப்பிட்டு போடா, சாப்பிட்டு போடா.
ஏய், அதே நான் ரஸ்தாவை தாண்ட மாட்டேன், பாலத்தை தாண்ட மாட்டேன்.
என்னண்ணே ஒண்ணுவ
ஓ அவர் சொல்றது நியாயம்தான். பாலத்தை தாண்ட விட மாட்டார், மண்டி ஓட்டுவார்,
மண்டி போட்டு அண்ணன் என்ன ஒண்ணு?
ஊதுவத்தி கொளுத்துவார்.
வண்டி ஓட்டு பாலத்தை சுத்து.
அரிசி வலை ஏறி போச்சு,
அரிசி வலையேறி போச்சு.
காலில் மிதிச்சா ஐயம் சாரி பெருகி போச்சு.
ஆமா, காலில் மிதிச்சா ஐயம் சாரின்னு சொல்லணும், எல்லாரும் தூக்கி போட்டு மிதிப்பேன்ல, மிதிவே.
போங்க சார், உங்க மண்டையை பார்க்கும்போது நல்லா மாதிரி இருக்கு.
நல்ல பாம்பு, நல்ல பாம்பு.
போங்க. இந்த புள்ள எங்க போச்சு?
இந்த பிள்ளை வெளியே போச்சு.
இந்த புள்ள எங்க
சொல்லாக்கா உனக்கு குத்தமாச்சு.
குத்தமாச்சு.
தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, இந்த சூரிய வெளிக்கு காத்தில் வளர்ந்தது மாமி, என் கண்ணை கட்டு காட்டில விட்டது சாமி சாமி சாமி. சாராயத்தை ஊத்து சண்டால தாஜாத்து.
ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, ஏ தண்ணி தொட்டி.
ஏ என்னது இது?
இதே இளங்குடி, இதை கொண்டு போய் அமராவதி புதுர ஆலமரத்தில் கட்டிக்கிட்டு
என்ன வேணாடா, ஏங்க கத்துறா இருக்க, வலிக்கிறது போல விடுங்க.
ஏலே இளங்குடியா குடலாடா, என்னடா ஏன் கோத்தா சிக்கிக்கிருச்சுடா.
எந்திரிச்சா?
எங்கிட்ட மோதாதே.
நான் எதுல கட்டியிருந்தது அவன் இதுல கட்டுறான்டா.
This medical மிராக்.
எனக்கு தெரியும்,
நீ எப்படி வாமா வாங்குறேன்னு வாக்குறேன்.
எனக்கு வேணாம் வேணாம், எனக்கு தெரியும். இதை தொங்க விட்டு வந்தா நீ எப்படி உருவுவ என்பது.
ரொம்ப சிரிக்காதடா வெண்ணமேனே. அத்தி அதான் கோமிய வாடை வந்துச்சா? God is great.
ஐயோ,
இங்கே வாங்க, உங்கள் அதை ஒரு சாரி.
ஏய் உருவுரியா?
அந்த மாதிரி கட்டியிருந்த போந்துவாரு.
தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா
ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா.
தாய் மண்ணே வணக்கம்.
என்ன மண்ணே வணக்கம், என்னடா மண்ணே வணக்கம்?
தாய் நாட்டு தாய் மண்ணோ தமிழச்ச.
முடியாதவே என்னமோ சொல்லிட்டு போன.
என்ன சொன்னாரு? என்ன சொன்னாரு?
கிருதையா கிருதையா
ஐயா ஐயா, அந்த நாடகம் யாரையா மாப்பிள்ளை மாப்பிள்ளை இருக்கு. ஐயா, அந்த ஐயா நாடகம் எழுதுனவங்க வாங்கய்யா, தயவு செய்து வாங்கய்யா. ஐயா
என்ன
சாட்டு போடா.
ஐயா, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தீங்கன்னா கொலக்கசில் எல்லாரும் உள்ள போயிடுவீங்க. ஐயா வந்துருங்க வந்துருங்க. இந்த மேடம் பார்க்கறதுக்குள்ள ஓடி போயிருங்களா. எல்லாரும் சாட்சி சொல்லி ஆகணும். இவன் கொஞ்ச நேரத்தில் என்னை கொன்றுவேன் கொன்றுவேன். நீங்க மருதமணின்னு சொன்னா அத்தனை கைது எடுத்து தட்டுன்னா அவன் கொல்லாம என்ன செய்வேன்?
ஏய், இப்ப நீ கை தட்டா இப்ப கொல்ல சொல்றீங்களா? ஐயோ, குத்துராண்டி குத்துராண்டி
போறா போச்சே அண்ணே.
வாங்கடா, மாட்டிக்கிட்டான்டா. ஏய் எடுக்க முடியாது. அடியே குச்சிக்காரி முண்டை,
ஏன் என்ன யானை சொல்ற?
காலை இழுச்சு விடுறி. டேய் வாங்கடா. ஏ ஒரு ஆள் ஓசை போடுறான். ஏ கம்பு கூட்டு மசாலா பிச்சு விடுறான். ஏழை
ஏன் என்னையா பிரசவ வார்டுல படுத்து கிடக்க மாதிரி கிடக்குறியா? ஏய் என்னையா அதை மாத்தி மாத்தி போட்டிருக்க?
ஏய் 4 பேர் வாங்கடா. கே கேமரா புட்டேஜை கொண்டு வாடா. இது எவன்டா ஏன் வெதரை பிடிச்ச வேடா. கொஞ்ச நேரத்தில் காப்பாற்ற வந்து நீர்மலைக்கு வந்தேன் பாடுறான்.
அண்ணன் தக்க
அவன் தாண்டா டிரைவர், மனத்தாண்டவன். நான் எல்லாத்தையும் செஞ்சு விட்டு கொமட்டிக்காதுன்ற மாதிரி உட்காந்துருக்கானடா. அடே கொஞ்சம் தகவலி முண்டை, காலை எதுக்கடா அப்படி பின்ற வாங்குறவ மாதிரி.
என்ன கொட்டை நசுக்கி போச்சா அண்ணே?
ஏன் லைட் எடுத்துட்டு வா.
என்னங்க
நீ பார்த்துருத்தா.
கொட்டை
கள்ளிச்சேரி கொத்தனாரு கலவையத்தான் பெரட்டுனாரு.
சரி கொத்தனாரு காலையத்தான் ஓட்டுனாரு.
கள்ளிச்சேரி கொத்தனாரு.
கள்ளிச்சேரி கொத்தனாரு
ஆனா நல்லா கிடத்த சுத்தம் முடியாம
மருதங்குடி கொத்தனாரு மட்ட கம்பனிட்டு
மருதங்குடி கொத்தனாரு
மட்டக்கம்ப நீட்டுனாருல்ல. கலவை கள்ளிச்சேரி கொத்தனாரு கலவையத்தான் பெரட்டுனாரு. மருதங்குடி கொத்தனாரு அந்த மட்ட கம்ப ஓட்டுனார்.
குத்துராண்டி குத்துராண்டி ஓமா குச்சி குத்துராண்டி
குத்துராண்டி குத்துராண்டி ஓம குச்சி குத்துராண்டி.
நான் போக மாட்டேன். நான் கிட்டத்தில் போக நீ டோல்கட் கம்பி நீட்டு வருது எதுக்கு? நான் போகாமே இருந்துட்டு போறேன்.
எல்லாத்தாலும் ஒரே புடுங்க புடுங்கிற போட.
நீ ஏன் ஒரே புடுங்க புடுங்கி எறிஞ்சிருவேன். ஏய் தம்பி, ஏதோ ஒரு நல்ல நேரம் எனக்கு கோபம் வரல. ஓ நல்ல நேரத்துக்கு எனக்கு கோபம் வரல.
கோவம் வந்தா என்ன செய்வீங்க ப்ரோ? வந்தா என்ன செய்வீங்க?
என்ன செய்ய போற? அவ்வளோதான்.
ஏர்புடிக்கே
கை இறை பிடிக்கே
கண்ட்ரோல். ஏர்புடிக்க ஏர்புடிக்க அங்கே எடபுடிக்க
ஏர் பிடிக்கே ஏர் பிடிக்கே அங்கே ஏர் பிடிக்கே.
ஏங்க என்னமோ ஒன்னாரு பக்கத்துல வந்து.
எலோ எலோ,
அண்ணே ஏன் மாப்பிள்ளை மாப்பிள்ளை என்ன உனக்கு பிரச்சனை?
நான் இதை சொல்லாமே இருக்க முடியாது. ஏன் அப்படி சொல்றா தெரியுமா?
ஏன் அப்படி?
மாத்திரை பத்தையும் போட்டிருக்கேன், நட்டம் பண்ணி கேட்டு பண்றேன்.
அப்ப மாத்திரை கேஸா?
அவன் மட்டும் இல்லை, அவன் ஒரு மாத்திரை ஓட்டிருக்கேன், நான் ரெண்டு மாத்திரை ஓட்டிருக்கேன்.
ஏய் அதானா?
அண்ணே தம்பிக்கு ஒரு மாத்திரை குண்ணே.
உனக்கு மாத்திரை வருமா?
ஆமா.
வாங்கிக்க. நல்ல கட்ட நாட்டு கட்ட நம்ம கிட்ட மாட்டிக்கிட்ட.
நல்ல கட்ட நாட்டு கட்ட நம்ம கிட்ட மாட்டிக்கிட்டே.
எங்க எங்க கோச்சுக்கிட்டு போறீங்க?
வாட்டு மிஸ்டர் எலி செத்து போச்சு.
எழுதி போதுன்னா அப்படி தூக்கி போடுறா. ஓரட்ட தட கூப்பிடுது முத்தம்மா, பின்னாடி நான் வாரேன் முத்தம்மா.
உன் பின்னாலே நான் வாரேன் குத்தம்மா.
பெரிய மணிக்கு பெரிய புடுங்கினா குறைஞ்சு வரது மட்டும் போவேன்.
குருமசாமி
ஏ நீ போட்டு ஏன் திருகிக்கிட்டே இருக்க? இந்த பிள்ளைய பார்த்தோன்னா நீ திருகிற வேலையை விடலையாப்பா. ஐயோ
அண்ணே நீ கொஞ்ச நேரம் கட்டி பிடி, நான் ஒன்றுக்கு வந்துட்டு வரேன்.
கட்டி பிடிக்க ஆளு கூப்பிடுறியா?
மிதிம்மா அந்தா அந்தா பார்த்தியா, உன் இதை நோண்ட முடியாமல் இங்கே நோண்டி தள்ளுறான்.
ஏய் ஏய்
பாகான
என்னத்த
தரத்தினே முடிச்சவை. பாகான என் தந்தி மரம் தந்தி மரம், நான் வச்ச மரம் ஒத்த மரம் தன்னே நானே எதானே நானே.
வாகாடே ஆலமரம் ஏ தந்தி மாறோ.
ஐயோ ஆண்டவா, ஏய் நல்ல வர வேலைக்கு தோதான உள்ள நிக்குது.
என்ன வேலைக்கு? என்னையா?
ஐயோ வாடா சோக்கரு,
வாட ஒரு கிக்கு,
எங்க எடுக்கிற ஜோக்கரு?
வாடா ஒரு ரம்மி, வாடா ஒரு தாயா.
வாட ஒரு 3, வாட ஒரு 12.
எங்க விளையாடுறீங்க ரெண்டு பேரும்? எங்க விளையாடுறீங்க? இது விளையாடுற மைதானமா நான் கேட்கிறேன்.
அங்கவே அங்கவே உருட்டி விளையாடுவோம் பாக்குறோம்.
என்னது உருட்டி?
அவன் புருஷன் வீடியோவிலே பார்த்து உன்னை கண்ட கண்டமே வெட்டுவேன்.
யாரை விட்டியா?
நேரம் 12:30.
யாரை விட்டுவியா?
ஒன்று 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 நீ தான் அந்த புண்ணை கிளப்புறே நீ.
என்ன எதுக்கு நொட்டுறியா? இந்த ஊர் எனக்கு தெரியுமா தம்பி? இந்த ஊரு தெரியுமா?
தெரியாது தெரியாது
இந்த ஊர் அட்வான்ஸ் யார்கிட்ட கொடுத்தாங்க?
தெரியாது.
உங்கள்கிட்ட தானே? இந்த ஊருக்கு போகணும்னு யாரு என்கிட்ட சொன்னது? நீங்கள் தானே? இந்த ஏசி காரில் என்னை கூப்பிட்டு வந்தது யாரு? நீங்கள் தானே?
அண்ணன் தான்,
வேணும்ன்றத ஹோட்டலில் வாங்கி கொடுத்தது யாரு?
அண்ணன் தான்,
நீங்கள் தானே? 5000 ரூபா சம்பளம் கொடுத்தது யாரு?
அண்ணன் தான்,
நீங்கள் தானே? இந்த பிள்ளையை கட்டி பிடிக்க சொன்னது யாரு?
அண்ணன் தான்.
அப்ப வெட்டுறது
சாரி, நீங்க எனக்கு சித்தி மக வேணும்.
சித்தி மகளா?
இத்துடன் விளையாட்டு பீரியடு முடியுது.
சித்தி மகன்டா.
ஏன்
மச்சான் மச்சான்,
ஐயோ நீ மச்சான்னு சொன்னாலும் சரி அண்ணன்னு சொன்னாலும் சரி தம்பி, என்ன செஞ்சாலும் உன்னையத்தையும் சேரும். அதுக்கு
ஊருகா
ஊரு வேண்டாம் ரசப்பொறி தொட்டுக்குருவோம்.
எதுக்கு
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க.
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க. ஏனே சவுண்டா குறைக்கிறேன்? ஹலோ, ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க.
அந்த வெடியை போட்டு அந்த நாயை வெட்டி விடு.
தலைவா,
நான் உங்களை மச்சான் தானே சொன்னேன் ப்ரோ, எதுக்கு இந்த அடி அடிக்கிறீங்க?
மத்தானத்தான் குத்த முடியும், முறையார குத்த முடியும்.
நான் மாட்டுக்காரன்,
மாட்டுக்காரன்டா மாட்டுக்காரன் தான் குத்தும். மாட்டுக்காரன் தான்ப்பா குத்தும் மாடு.
நீங்கள் உள்ளே வருவீங்களா?
இல்லை நான் இப்படியே கிளம்பிட்டேன்.
உன்னை கண்டு தினமா புழக்கப்படும் நரேன் பழுக்க கம்பியை காய வை.
கம்பியை காய வச்சு எதுல இழுப்பீங்க? நான் ஒரு பாட்டு பாடுட்டா? இவங்க ஆடுவாங்களா?
அப்புறம் என்ன ஊமை முண்டையா?
நீங்க பாடுங்கண்ணே, பாடுங்கண்ணே.
பாடுங்க.
ஒரு இங்கிட்டு திரும்பு.
திரும்பி
நல்லா சிமெண்ட் முடிய தூக்குங்க, அப்பதான் கொக்கி ஓட முடியும். ரொம்ப வலிக்குதா? மெதுவாக செய்வ.
ஸ்ட்ராங் ஆரம்பம். நல்லா திரும்பா. அன்னத்தை பார்த்து
ஏய் இருங்க சார், நான் தான் டான்ஸ் மாஸ்டர், நீங்கள் சிங்கர். பொசிஷன் சொல்கிறேன் மேம். நல்லா ஏந்தி குறி முண்டை.
புட்ஸ் புட்ஸ் மாங்கனியா புட்ஸ்
ஏந்தி குடுமா.
First letter of the alphabet. A trouser போடாததுக்கும் தொலை தொலைன்னு இருக்கு. அதோ அது ஏன் பெட்டாக்ஸ் ப்ரோ?
நான் அந்த பிள்ளை பூரா கொட்டி அந்த பிள்ளை நினச்சிட்டேன்.
ரெடி. ஆ
அன்னத்தை பார்த்து ஏய் போடா போடா.
ஏன் அங்கிள் ஒப்பலையா?
ஏய் சரியான வீச்சம் கொடுத்த வேலை இருப்பாருங்க. போ அட்டு போ, இங்கே வாங்க.
ஆ வரடி
அன்னத்தை நான் அந்த பாட்டே பாடலை.
அண்ணே பாடுனே, நல்லா இருக்குண்ணே நீ பாடுறது.
ஏ நல்லா இருக்கும்டா. இவன் வீச்சம் கொடுத்த குட்டி உடனே.
சரி நீ பாடுனே, அண்ணே வராதுண்ணே, பாடுனே.
ஐயோ வா அல்வா துண்டு.
ம் பாடுனே.
அன்னத்தை பாத்தியா? ஏய் நல்லா ஆட்டு.
ஏய் இதுக்கு மேல ஆட்ட முடியாது பையன்.
சிமெண்ட் மூடையில கம்மியாக இருக்குன்னா நல்லா இருக்கதா இல்ல.
ஏய் நீ எதுக்கு சிம்முட முடிய பாக்குற? அவர் என்ன பண்றாரு அவரு?
என்ன அது ஆத்தி?
அன்னத்தை பாத்தியா? ஏ ஐயோ ஆண்டவா ஆண்டவா.
ஏய் எங்கேயோ தொட்டு கும்பிடுற?
ஏய் என்னடா செய்ற?
வாக்கிங் போயிட்டு இருக்கேன். வாக்கிங் போறேன்.
வாக்கிங் எங்க வர?
ஆ வாக்கிங் போறாரு அண்ணே, வாக்கிங்.
வாக்கிங் எங்க வர?
இது எங்க வீட்டுக்குள்ளே நடக்குது.
அன்னத்தை பாத்தியா? அன்னத்தை பாத்தியா? நீ ஏன் தலையாட்டுற?
ஆ
நான் வேலை செய்ய போறேன், நீ ஏன் ஆட்டுற?
ஆ பாடினேன்.
என்ன வேலை பாக்குறீங்க?
அன்னத்தை பாத்தியா அப்பத்தை கேக்கேனா நான் பார்த்தேன்னா.
அன்னத்தை பாத்தியா? ஏ ஏ ஏ அண்ணனை பாத்தியா? அத்தாச்சி.
ஏய் என்னைய போல வர்ற நீனு?
அண்ணே நம்ம பாடுதுனே.
மயத்தை புடுங்குது. ஏன் கிறிசு கட்ட வயடி ஏதாவது சொல்லிட்டு போயிடுவேன், நாளைக்கு எச்சு ஊறி திரிவேன்.
ஏய் யார் நானா?
இன்னொரு பாட்டு.
ஆ பாடுனே.
காத்து மேல, காத்து கீழே, காத்து உள்ள, காத்து சைடுல,
ஆஹா சரி. ஆ ஏய் எதுக்குள்ள?
காத்து உங்க பத்தா இதுல
காத்து மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப
நெருப்பு கூத்தடிக்குது ஊரே, கூத்தடிக்குது ஊரே, கூத்தடிக்குது வாடா வாடா.
நெருப்பு கூத்தடிக்குது ஊரே, கூத்தடிக்குது ஊரே, கூத்தடிக்குது வாடா வாடா.
புதன்கிழமை இருந்துச்சுன்னா உன்னை கந்து கந்தா
ஆமா, புதன்கிழமை இருந்தா அப்படியே படுத்துக்கிட்டு.
புதன்கிழமை அவர் எங்க வர எங்க போறாரு?
அண்ணே ஞாயிற்றுக்கிழமை வந்தா என்னடா பண்ணுவாரு?
ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை
நக்கு வாரா.
ஞாயிற்றுக்கிழமைண்டா. ஏ ஏழப்பழ,
எங்க அவர் என் ஜாக்கெட்டை கலட்டுறாருங்க?
ஏ அவன் ஒன்றும் ஆகாதம்மா, நீ ஏன் அதை பற்றி கவலை?
அப்படி இப்படின்னு
அப்படி இப்படி நீ ஆளை பார்த்து பயந்துடாத,
ஆ ஒண்ணும் இல்லையா?
மோந்து
மோந்தாதுன்னு போயிரு.
என்ன சொல்றீங்க?
ஐயோ அண்ணே மோந்து பார்த்துருச்சோ.
மோந்துவா
போயிட்டாரியா? போயிட்டாரு.
போகட்டும், நம்ம டொங்காசு போடுவோம்.
ஏன் அப்படி சொல்ற?
சித்தி சித்தப்பா மயம் பிறந்துட்டேப்பா.